Talawakelle Dayagama பிரதான வீதியின் நாகசேனை பிரதேசத்திற்கு அண்மித்த பகுதியில் இன்று காலை கனரக வாகனம் ஒன்று குடை சாய்ந்ததில் குறித்த வீதியூடான போக்குவரத்து ஸ்தம்பிதமடைந்திருந்ததாக லிந்துலை போலீசார் தெரிவித்துள்ளனர். டயகம போபத்தலாவ மெனிக்பாலம தேசிய கால்நடை பண்ணைக்கு கொழும்பு துறைமுகத்திலிருந்து உணவு வகைகளை கொண்டு சென்ற கனரக வாகனமே இவ்வாறு குடை சாய்ந்திருந்தது. இதன் காரணமாக டயகம பகுதியிலிருந்து வெளிமாவட்டங்களுக்கு செல்லும் வாகனங்களும் தலவாக்கலை பகுதியிலிருந்து டயகம பிரதேசத்திற்கு செல்லும் வாகனங்களும் பல மணி நேரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. கனரக வாகனத்தை வீதியிலிருந்து அப்புறப்படுத்தியதன் பின்னர் தற்போது போக்குவரத்து சீராக இடம்பெறுவதாக லிந்துலை போக்குவரத்து போலீசார் தெரிவித்துள்ளனர்.